வந்து பட்டியை வந்து கட் பண்ண போகிறோம். பட்டி பீஸ் வந்து கட்டிங்கில் கட் பண்ணலை, இப்போ தான் கட் பண்ண போகிறோம். இது நார்மல் ப்ளவுஸ்னால எனக்கு ரெண்டு துணி எடுத்துருக்கிறேன். ஒன்று மெயின் கிளாத் வந்து ப்ரௌன் கலரு, மேலே வந்து லைனிங் கிளாத் ப்ளூ கலர் எடுத்துருக்கிறேன். இதுவே லைனிங் ப்ளவுஸ்னால் நம்ம மூணு துணி ஆட் பண்ணியிருக்கலாம். இது நார்மல் ப்ளவுஸ்னால் ரெண்டு துணி எடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு கரைக்கட்டு வந்து நம்மளுக்கு கீழே வந்து சேமாக இருக்கணுங்க. கரைக்கட்டு முன்னும் பின்னும் இருக்கக்கூடாது. அதாவது இந்த ரெண்டு துணியும் வந்து ஒன்றா கரைக்கட்டு லெவலாக வச்சுட்டு ஒரு முக்கால் இன்ச் அளவுக்கு ஸ்ட்ரெயிட்டாக வந்து மார்க் பண்ணிக்கோங்க ஸ்கேலால். இப்போ நான் அப்படியே ஒரு ஒரு தையல் போட்டுக்க போகிறேன். ஸோ முக்கால் இன்ச்சு மார்க் பண்ண இடத்துல வந்து அப்படியே ஒரு தையல் போட்டுக்கோங்க. இன்னும் நம்ம பட்டி அளவு மார்க் பண்ணலங்க. நம்ம பட்டி அளவு இந்த த கரைக்கட்டை தையல் தைச்சிட்டு திருப்பிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம பட்டி அளவு மார்க் பண்ணுவோம். ஸோ இப்போ நம்ம முக்கால் இன்ச் அளவுக்கு ஸ்ட்ரெயிட்டாக தையல் போட்டுக்கோங்க. ரெண்டு துணியும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு பட்டியும் அதே மாதிரி ஜாயின் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணி முக்கால் இன்ச் அளவு ஸ்ட்ரெயிட்டாக மார்க் பண்ணிவிட்டு அப்படியே தையல் போட்டுக்கலாம். நம்ம தைச்சதுக்கப்புறம் துணியை வந்து வேஸ்ட்டான துணியை கட் பண்ணிக்கலாங்க. இப்போ நான் ஸ்ட்ரெயிட்டாக வந்து கரைக்கட்டை மட்டும் லெவலாக ரெண்டு துணியும் வச்சுட்டு முக்கால் இன்ச் அளவுக்கு ஸ்ட்ரெயிட்டாக தையல் போட்டுக்கிட்டேன். இப்போ ரெண்டு பட்டியும் ஜாயின் பண்ணதை கட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை துணியை நல்லா ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த மெயினான துணியில் படக்கூடாது, அந்த லைனிங் துணியில் அப்படியே ஓரத்தையல் போட்டுக்கோங்க. நான் வந்து அந்த ப்ளூ கலர் தையலில் தான் ஓரத்தையல் போடணும். மெயினான கிளாத்தில் வந்து போட்டுறாதீங்க. அந்த நம்ம எக்ஸ்ட்ராவாக ஜாயின் பண்ணோம்ல அந்த துணியில் வந்து ஓரத்தையல் பாடி போட்டுட்டு கட் பண்ணிக்கோங்க. இதுவும் அதே மாதிரி தான். இப்போ இந்த பட்டி துணியும் அதே மாதிரி தான் ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம லைனிங் துணியில் தான் நம்ம தையல் ஸ்டிச்சிங் ஓரத்தையல் போடணுங்க. மெயின் கிளாத்தில் போட்டுற வேணாம். சேம் அதுக்கு தைச்ச மாதிரி தான் இதுவும் அதே மாதிரி தான் தைச்சிட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம துணியை இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஃபோல்டு பண்ணி ஒரு நகத்தால் கீறி விட்டுக்கோங்க. இன்னொரு பட்டியும் அதே மாதிரி தான் துணியை நல்லா இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிவிட்டு நகத்தால் கீறி விட்டுக்குவோம். மெயின் கிளாத் துணியில் வந்து ஒரு ஆஃப் இன்ச் அளவுக்கு நம்ம ஸ்ட்ரெயிட்டாக மேலே வந்து தையல் போட்டுக்கோங்க. ஏன்னா கீழே முக்கால் இன்ச்சு துணியை நம்ம ஃபோல்டு பண்ணி வச்சிருந்தோம்ல, அந்த துணி நகராமல் இருக்கணும்னா மேலே பதிவு தையல் இந்த மாதிரி ஆஃப் இன்ச் அளவுக்கு போட்டுக்கோங்க. இந்த பதிவு தையல் போட்டால் தான் கீழே இருக்கிற முக்கால் இன்ச்சு துணி வந்து நகராமல் அப்படியே இருக்குங்க. ஸோ இதே மாதிரி ஆஃப் இன்ச்சு தையல் போட்ட மாதிரி இன்னொரு பட்டிக்கும் அதே மாதிரி தையல் போட்டுக்கோங்க. இந்த தையல் எதுக்காக போடுறோன்னா துணி கீழே இருக்க துணி நகராமல் இருக்கும். இன்னொரு பட்டிக்கும் அதே மாதிரி மேலே வந்து ஆஃப் இன்ச்சு தையல் போட்டுக்கணும். அதுவும் மெயின் கிளாத்தில் தான் தையல் போடணுங்க அந்த ஆஃப் இன்ச் கூட. இப்போ ரெண்டு பட்டி துணியை கடைக்கட்டை வந்து தைச்சிட்டோம். இப்போ துணி நகராத அளவுக்கு ஆஃப் இன்ச் அளவுக்கு தையல் போட்டாச்சு. இப்போ நம்ம நல்ல துணி நல்ல துணி இந்த மாதிரி மேலாப்பில் தெரியுற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ அந்த நல்ல துணி நல்ல துணி ஒன்று சேர்ற மாதிரி இந்த மாதிரி மேலே போட்டுக்கோங்க. இப்போ கரைக்கட்டு கரைக்கட்டு ரெண்டு சேமாக க வச்சுக்கோங்க இந்த மாதிரி. அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஸ்கேலை வச்சு ஸ்ட்ரெயிட்டாக வந்து சைடில் வந்து கோடு கிழிச்சுக்கோங்க. இந்த மாதிரி நேராக கரைக்கட்டுலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக சைடில் வந்து கோடு கிழிச்சுக்கோங்க. எதுக்காக இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக கோடு கிழிக்கிறேன்னா துணி லெவலாக ரெண்டு துணியும் லெவலாக இருக்கணும். அதாவது மொத்தம் நாலு துணி வந்து லெவலாக இருக்கணும். அதுக்காக இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக கோடு கிழிச்சு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி பார்க்கும்போது இந்த ரெண்டு துணியும் நல்லா சேமாக இருக்கணுங்க. அதாவது நாலு துணியும் கரெக்டாக இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் பட்டி அளவு மார்க் பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம கட் பண்ணிட்டோம். இப்போ பட்டி அளவு மார்க் பண்ண போகிறோம். பேக் பீஸ் நான் எடுத்துருக்கிறேங்க. பேக் பீஸை இன்னும் நான் தைக்கவே இல்லை. கரெக்டு. எதுக்காக இன்னும் நான் தைக்காம வச்சிருக்கேன்னா பட்டியை ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமா ஃப்ரண்ட் பீஸையும் பேக் பீஸையும் வச்சு பார்க்கும்போது மின்னும் பின்னுமா இருக்கும். நிறைய பேருக்கு இந்த கன்ஃபியூஸும் வருது.
எதுக்காக வருதுன்னா பட்டி அளவை நம்ம தப்பாக அளவு எடுத்திருப்போம். ஸோ நீங்கள் நான் சொன்ன மாதிரி பட்டி அளவு மார்க் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக ரெண்டுமே பேக் பீஸும் ஃப்ரண்ட் பீஸும் கரெக்டாக லெவலாக வருங்க. ஃபஸ்ட்டு பேக் பீஸை வந்து கீழே விரிச்சுக்கோங்க. அதுக்கு மேலே வந்து நம்ம கப்பு ஷேப்பு தச்சாலும் அந்த ரெண்டையும் கரெக்டாக வச்சுட்டு மேலே ஷோல்டர் அளவு கரெக்டாக வைக்கணும். ஐப்பட்டி ஊக்குப்பட்டியும் கரெக்டாக லெவலாக வச்சுட்டு நீங்கள் ஆம்கோல் சைடு ரெண்டு துணியும் பேக் பீஸும் ஃப்ரண்ட் பீஸும் கரெக்டாக லெவலாக இருக்கணுங்க. இப்போ நம்ம இந்த சைடும் அதே மாதிரி தான் ஆம்கோல் சைடு கரெக்டாக இருக்கணும். ஐப்பட்டி ஊக்குப்பட்டிக்கிட்ட கழுத்து பீஸும் கரெக்டாக வச்சுக்கிட்டு ஆம்கோல் சைடும் கரெக்டாக வச்சுட்டு நம்ம கப்பு ஷேப்பை நல்லா தூக்கி விட்டுக்கணும். எந்த அளவுக்கு அந்த இடத்துல வந்து கையை வச்சு பார்க்கும்போது கப்பு ஷேப்பு தூக்கி இருக்குமோ அந்த கப்பு கிராஸ்லாம் வந்து அப்படி தூக்குன மாதிரி இருந்துட்டு அதுக்கப்புறம் பட்டி அளவு மார்க் பண்ணோம்னா பர்ஃபெக்டாக வந்து உங்களுக்கு பட்டி பீஸுடைய அளவு மாறாமல் அப்படியே இருக்குங்க. நிறைய பேர் வந்து அப்படியே அளவு பிளவுஸில் இருக்கிற மாதிரியே வச்சு மார்க் பண்ணுறாங்க. சில பேர் தைக்கும் போது தப்பு பண்ணிடுவாங்க. அதனால அவங்க லாஸ்ட்டாக வந்து முன்னு முன்னு வரும். நீங்கள் இந்த மாதிரி அளவை வச்சு மா மார்க் பண்ணும்போது உங்களுக்கு சூப்பராக வருங்க. இப்போ நான் மார்க் பண்ணுறேன் பாருங்க. இப்போ நம்ம டேப் எடுத்துக்கிறோம். மேலே வந்து ஒரு ஹாஃப் இன்ச் அளவுக்கு விடணும். அது எதுக்காகனா பட்டி பீஸையும் ஃப்ரண்ட் பீஸையும் ஜாயின் பண்ணுவோம். அதுக்கு ஹாஃப் இன்ச் அளவுக்கு தையல் தேவைப்படும். அதுக்காக தான் ஹாஃப் இன்ச் அளவுக்கு தையலுக்கான அளவு தான் நம்ம எக்ஸ்ட்ராவாக விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் பட்டி அளவு மார்க் பண்ணணும். ஸோ மேலே நான் ஹாஃப் இன்ச் அளவுக்கு எக்ஸ்ட்ராவாக விட்டுருக்கேங்க. மேலே ஹாஃப் இன்ச்சிலேருந்து கீழே வரைக்கும் எனக்கு நாலே முக்கால் அளவுக்கு வருது. பேக் சைடில் அந்த மார்க் பண்ண அளவுக்கு தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம மடிச்சு உள்ளே போயிடும். பேக் சைடு துணி தச்சுட்டு கணக்கெல்லாம் மடிச்சு தச்சோன்னா அந்த மார்க் அளவு தான் வரும். ஸோ அந்த அளவுக்கு தான் நம்ம மார்க் எடுத்துக்கணும். இந்த இடத்துல எனக்கு நாலே முக்கால் வருது. இப்போ இந்த இடத்துல தையல் தெரியுது பாருங்க. அதுல இருந்து நம்ம ஒரு ஹாஃப் இன்ச்சு போக கீழே பார்த்தா எனக்கு நாலே கால் வருதுங்க. அடுத்ததா கொஞ்சம் தள்ளி பார்த்தோம்னா எனக்கு மூன்றரை இன்ச்சு வருதுங்க. ஹாஃப் இன்ச்சு போக கீழே பார்த்தோம்னா மூன்றரை இன்ச்சு வருது. இன்னும் கொஞ்சம் தள்ளி பார்த்தோம்னா எனக்கு மூணு இன்ச்சு வருதுங்க. லாஸ்ட்டாக பார்த்தோம்னா கரெக்டாக ஹாஃப் இன்ச்சு போக கீழே வரைக்கும் பார்த்தோம்னா ரெண்டே முக்கால் வரைக்கும் வருது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பட்டி அளவு மார்க் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் பீஸும் பேக் பீஸும் முன்னும் பின்னும் வராமல் கரெக்டாக லெவலாக வருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பட்டி அளவு மார்க் பண்ணிட்டோம். நம்ம கட் பண்ணி வச்ச துணியை எடுத்துக்கலாம். ரெண்டு பட்டி துணியும் ஒன்றா தாங்க இருக்குது. நல்ல பக்கம் நல்ல பக்கம் ஒன்று சேர்த்து வச்சிருக்கிறோம். ஸோ இந்த நாலு துணியும் இப்போ ஒன்றா போட்டு வச்சுட்டு இப்போ நம்ம ஐப்பட்டிக்கு நேராக வந்து இப்படி வச்சுட்டு நம்ம மார்க் பண்ண போகிறோம். ஸோ இப்போ இதுல இருந்து நம்ம கீழே இருந்து ஒரு நாலே முக்கால் வரைக்கும் தான் நம்மளுக்கு வந்தது. நாலே முக்கால் இன்ச்சு வரைக்கும் ஹாஃப் இன்ச்சு தையலுக்கான அளவோட சேர்த்து தான் நான் மார்க் பண்ணுறேன். நாலே முக்கால் இன்ச்சு வந்துச்சு. இப்போ இதுக்கு நேராக வந்து பார்க்கும்போது எனக்கு நாலே கால் இன்ச்சு வந்ததுங்க. ஸோ அதுக்கு நேராக வந்து நாலே கால் இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். ஐப்பட்டிக்கு நேராக நாலே முக்கால், தையலுக்கு நேராக பார்க்கும்போது நாலே கால் வந்தது. இப்போ கொஞ்சம் தள்ளி பார்க்கும்போது நம்மளுக்கு மூன்றரை இன்ச்சு அளவுக்கு வந்தது. அதை மார்க் பண்ணிக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தள்ளி பார்க்கும்போது எனக்கு மூணு இன்ச் அளவுக்கு வந்ததுங்க. அதையும் அப்படியே மார்க் பண்ணிக்கிறேன். லாஸ்ட்டாக பார்க்கும்போது எனக்கு ரெண்டே முக்கால் வந்தது. அதையும் நம்ம மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம துணியை வந்து இந்த மாதிரி நேராக வச்சு மார்க் பண்ணும்போது உங்களுக்கு லெவல் மாறாமல் அப்படியே இருக்குங்க. ஸோ இப்போ அப்படியே நம்ம வரைஞ்சிக்கலாம். அந்த மார்க் பண்ண இடத்த அப்படியே ஜாயின் பண்ணி விட்டோம்னா ஒரு போட்டு மாதிரி ஷேப் வரும்.
பார்க்கும்போது ஒரு போட் ஷேப் மாதிரி இருக்குங்க. இந்த மாதிரி பட்டி அளவு மார்க் பண்ணிட்டோம். இப்போ நம்ம ரெண்டு துணிக்கு சேர்த்து தான் பட்டி அளவு மார்க் பண்ணியிருக்கிறோம். ரெண்டு துணியும் வைக்கும்போது நல்ல பக்கமும் நல்ல பக்கமும் ஒன்று சேர்ந்த மாதிரி வைக்கணும். அதாவது நம்ம பிளவுஸ் உடைய துணி இருக்குல்ல, நல்ல துணி, அதுவும் ரெண்டுமே ஒன்றா இருந்துட்டு அது பக்கம் ஐப்பட்டியில இருந்து தான் நம்ம மார்க் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி கரெக்டாக மார்க் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம அந்த நாலு துணியும் ஒன்றா வச்சு தான் நம்ம அப்படியே கட் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி தான் பட்டி அளவு கட் பண்ணணும். கொஞ்சம் மாறினா கூட எல்லாமே தப்பாயிடுங்க. நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணும்போது பட்டி அளவு கொஞ்சம் கூட மாறாமல் ஃப்ரண்ட் பேக்குக்கும் கரெக்டாக லெவலாக வந்து தைச்சதுக்கப்புறம் சூப்பராக அமையும். ரெண்டு பட்டி துணியும் ஒன்றா தான் வச்சிருந்தோம். இப்போ இந்த ஒரு பட்டி இதுக்கும் இந்த ஒரு பட்டி இதுக்கும் அப்படி கரெக்டாக வைக்கணும். பட்டி துணியை கொஞ்சம் கூட மாற்றி நீங்கள் வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக ஜாக்கெட்டே வந்து தப்பாயிடும். திருப்பி நீங்கள் பிரிச்சுட்டு தைக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ பார்க்கும்போது அளவு இந்த நான் சொன்ன மெஷர்மெண்ட்லேயே கரெக்டாக அளவு எடுத்து இந்த மாதிரி வைக்கும்போது கரெக்டாக இப்படி வச்சிடணும். இந்த போட்டு மாதிரி இருக்கிற சைஸ் வந்து இந்த ஐப்பட்டிக்கு நேராக இருக்கணும். இந்த போட்டு சைடு வந்து ஊக்குப்பட்டிக்கு நேராக இருக்கணும். இந்த ஃப்ரண்ட் துணிக்கு இந்த ஐப்பட்டி நான் எடுத்துருக்கிறேன். இந்த பக்கம் கூராப்பா இருக்கிறத வந்து இந்த ஃப்ரண்ட் பாட்டுக்கு எடுத்துருக்கிறேன். இப்போ ஒரு பட்டியை எடுத்து இந்த ஷார்ப்பாக இருக்கிற பகுதியை வந்து ஒரு கால் இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணதை அப்படியே நம்ம கட் பண்ணிக்கிறோங்க. எதுக்காக இந்த இடத்துல கால் இன்ச் அளவு கட் பண்றேன்னா, நம்ம பட்டி பீஸை ஃப்ரண்ட் பீஸோட ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு மாதிரியா தைக்கிறதுக்கு ரொம்ப இடைஞ்சலா இருக்குங்க. ஆனா இந்த முனையை நீங்க ஷார்ப்பை வந்து கட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தைக்கும் போது ரொம்ப ஈஸியா இருக்கும். நான் உங்களுக்கு தைக்கும் போது காட்டுறேன், அப்பதான் உங்களுக்கு புரியும். ஸோ இந்த இடத்துல ஒரு கால் இன்ச் அளவுக்கு நான் மார்க் பண்ணிட்டு இன்னொரு பட்டியும் கட் பண்ணிக்கிறேங்க. இந்த மாதிரி நீங்க கட் பண்ணிட்டு நீங்க தச்சு பாருங்க, உங்களுக்கு சூப்பரா ஜாயின் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். ரெண்டு பீஸோட ஜாயின் பண்ணும்போது பட்டி பீஸை ஜாயின் பண்றதுக்கு முன்னாடி இந்த பீஸ் துணி வந்து இது மாதிரி விரிஞ்சு இருக்கு பாருங்க. உங்களுக்கு அதுக்கு முன்னாடி நம்ம ஓவர்லாக் மாதிரி சைடா வந்து ரெண்டு துணியும் ஒண்ணு சேர்த்த மாதிரி ஒரு தையல் போட்டுக்கோங்க. அது ஓவர்லாக் மாதிரி போட்டுக்குவாங்க. ஆனா நம்ம ஓவர்லாக் போட வேண்டியது இல்ல. நம்ம மிஷின்லேயே வந்து ஸ்ட்ரைட்டா ஒரு தையல் போட்டு முடிக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்டிச்சிங் போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி ஸ்டிச்சிங் போட்டதுக்கு அப்புறமா நம்ம ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு பிசு துணி ஓப்பனா இல்லாம நல்லா ஃபினிஷிங் பேக் சைடும் ஃப்ரண்ட் சைடு பார்க்கும்போது நீட்டா இருக்குங்க. இதை எப்படி ஜாயின் பண்ணலாம் வாங்க பார்க்கலாம். ரெண்டு துணியும் ஜாயின் பண்ற மாதிரி ஓரத்தையல் மாதிரி போட்டுக்கோங்க. முனையில ஓரமா தான் இருக்கணும். துணியில படணும். ஆனா நீங்க துணியை விட்டு நகட்டி தையல் போட்டுறாதீங்க. ஃபுல்லா வந்து ஓரத்தையல் போட்டுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு துணி வந்து ரெண்டு பிரிஞ்சு வராம அழகா இருக்கும் ஃபினிஷிங்கும். கடையில கொடுத்து ஓவர்லாக் பண்ணணும்னு அவசியம்லாம் கிடையாது. இல்ல நீங்க ப்ரெஷர் போட்டு மாத்தி தான் சேஞ்ச் பண்ணணும் அவசியம்லாம் கிடையாது. இதே சாதவா எப்பவும் தைக்கிற மாதிரி ஓரத்தையல் மாதிரி போட்டா போதுங்க. நீட்டா ஃபினிஷிங் ஓவர்லாக் பண்ண மாதிரியே இருக்கும். இப்ப பாருங்க, இந்த மாதிரி நீட்டா இருக்கணும். பார்க்க ரொம்ப அழகா இருக்கும். இப்ப பக்கத்துல வந்து ஒரு ஹாஃப் இன்ச் அளவுக்கு நம்ம ஸ்ட்ரைட்டா தையல் போட்டுக்கிறோம். இந்த தையல் எதுக்கு போட போறோம்னா, நம்ம ஃப்ரண்ட் பீஸையும் பட்டி பீஸையும் ஜாயின் பண்ணுவோம்ல, அப்ப ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டா லெவலா அதே தையல நீங்க போட்டு வந்தாலே போதும். உங்களுக்கு வந்து வளைவு வளைவு இல்லாம ஸ்ட்ரைட்டா ஹாஃப் இன்ச் அளவுக்கு கரெக்டா தையல் போட்டுட்டு வரலாம். ஏன்னா இப்ப நம்ம சாதுவா தைக்கும் போது கரெக்டா லெவலா ஹாஃப் இன்ச் தப்போம். அதே வந்து நம்ம பட்டி பீஸோட ஜாயின் பண்ணும்போது நம்ம முன்னு பொண்ணு தச்சிட்டோம்னா தையல் வந்து பேக்கு ஃப்ரண்ட்டும் முன்னு பொண்ணு வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி தப்புனாலையும் பேக்கு ஃப்ரண்ட் முன்னு பொண்ணு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனாலதான் நம்ம தையலை ஸ்ட்ரைட்டா ஹாஃப் இன்ச் அளவுக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரண்ட் பீஸோட ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டா லெவலா தையல் சேம் அளவுக்கு ஹாஃப் இன்ச்ல தைக்கலாம். இன்னொரு பட்டி பீஸ் துணியை வந்து அதே மாதிரி நம்ம ஓர தையல் போட்டுக்கலாம்.
இன்னொரு பட்டி துணியை நம்ம அதே மாதிரி ஜாயின் பண்ணிட்டோம். ஸோ இப்போ வந்து ஃப்ரண்ட் பீஸும் பட்டி பீஸும் ஜாயின் பண்ண போறோம். இப்போ கரெக்டாக வைக்கணுங்க. எந்த பட்டி எதுக்கு, இந்த பட்டி துணி எதுக்கு அப்படின்னு கரெக்டாக வச்சுக்கோங்க. ஃப்ரண்ட் துணியோட மாற்றி நீங்கள் வச்சு தச்சுட்டா அவ்வளோ நீங்கள் பிரிக்கணும். ஸ்டெப்பு ரொம்ப முக்கியங்க. நம்ம எந்த பட்டி எதுக்குன்னு கரெக்டாக பார்த்து தச்சுக்கோங்க. இப்போ நான் ஒரு பக்கம் இருக்கிற ஃப்ரண்ட் பீஸும் பட்டி பீஸும் எடுத்துருக்கிறேன். நல்ல பக்கம் நல்ல பக்கமா வச்சுட்டு அப்படியே வந்து ரெண்டு பக்கமும் நல்ல பக்கம் நல்ல பக்கம் ஒன்று சேர்ற மாதிரி இப்படி திருப்பி போட்டுக்கணும். மேலாப்பில் போட்டுக்கிட்டீங்கன்னா இப்போ நீங்க அப்படியே தையல் தைக்கும் போது ஈஸியா இருக்கும். இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து இந்த கூடாப்பா இருக்கிற பகுதி கிட்ட கால் இன்ச்சு கட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ வச்சு தைக்கும் போது பாருங்க, ரெண்டு துணி ஈக்குவலா இருக்கு. ஃப்ரண்ட் பீஸும் பட்டி பீஸும் ஈக்குவலா இருக்கு. இதே கூடாப்பா இருந்துச்சுன்னா வச்சு தைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். உங்களுக்கு இப்போ கட் பண்ணது ஈஸியா இருக்கு பாருங்க. ஆல்ரெடி நம்ம ஹாஃப் இன்ச் அளவுக்கு அப்படியே தையல் போட்டிருந்தோம். அந்த தையல் மேலே நம்ம தச்சுட்டு வரணுங்க. ஏன்னா நம்ம ஹாஃப் இன்ச் அளவுக்கு லெவல் கரெக்டா நம்ம தச்சுட்டு வந்தனால இப்போ நம்ம தைக்கிறதுக்கும் ஈஸியா இருக்கும். ஏன்னா ரெண்டு துணி சேர்த்து தைக்கும் போது கொஞ்சம் வித்தியாசம் கால் இன்ச்சோ இல்லை ஹாஃப் இன்ச்சோ அந்த மாதிரி மின்னு பின்னு வந்துடும். இந்த மாதிரி நீங்க தைக்கும் போது ஃபினிஷிங்கும் நல்லா இருக்கும். பேக் பீஸும் ஃப்ரண்ட் பீஸ் துணியும் முன்னு பின்னு வராம இருக்குங்க. நம்ம ஆல்ரெடி வந்து ஃப்ரண்ட் பீஸ்ல வந்து சமோசா மாதிரி மடிச்சதுனால இந்த இடத்துல உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. எந்த சைடு வந்து துணியை மடிச்சதை வைக்கணும் அப்படின்றது சந்தேகம் வரும். நம்ம ஆல்ரெடி சமோசா மாதிரி மடிச்சு வச்சனால ஃப்ரண்ட் பீஸா இப்போ நீங்க பட்டி பீஸ் ஜாயின் போது உங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாம அழகா ஸ்ட்ரைட்டா தையல் போட்டுக்கலாம். இந்த மாதிரி தைக்கும் போது உங்களுக்கு ஃபினிஷிங் நீட்டா வரும். எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாம தைக்கலாம். பிகினர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. கண்டிப்பா நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி தைங்க. பட்டி துணி பிசுறு இல்லாமையும் ஃப்ரண்ட் பக்கமும் பேக் பக்கமும் சூப்பரா இருக்கும். ரெண்டு சைடும் நம்ம தச்ச மாதிரியே தெரியாது. அவ்வளவு நீட்டா ஃபினிஷிங்கும் நல்லா இருக்கும். இப்ப தச்சதுக்கு அப்புறம் விரிச்சு விட்டுக்கோங்க. இப்ப பாருங்க, நல்ல துணி நல்ல பக்கமா சேர்ந்துருச்சு பாருங்க. இப்ப நம்ம இது மேல வந்து ஒரு பதிவு தையல் போட்டுக்க போறோம். அதுவும் நம்ம ஓர தையல் மாதிரி தான் போடணும். சோ இந்த துணி வந்து தையல் போடும்போது நம்மளுக்கு பிசுறு துணி வந்து மேல பக்கம் பார்த்த மாதிரி தான் இருக்கணும். கீழ் பக்கம் வச்சிடாதீங்க. நான் உங்களுக்கு புரியதுக்காக பேக் சைடு திருப்பி காட்டுறேன். இந்த மாதிரி நல்லா தையலை வந்து ஃப்ரண்ட் பக்கமா பார்த்த மாதிரி பிசு துணி வச்சுட்டு இப்ப நல்ல பக்கமா தான் தைக்க போறோம். பேக் சைடு பிசு துணி வந்து மேல் பக்கம் பார்த்த மாதிரி இருக்கணுங்க. இப்போ ஓரத்தையல் போடும்போது நம்மளுக்கு ஃப்ரண்ட் பக்கமா வந்து தான் ஓரத்தையல் போட்டு வரணும். இந்த கீழே பட்டி பீஸ்ல ஒரு துளி கூட தையல் படக்கூடாது. ஃபுல்லா அந்த ஃப்ரண்ட் துணி மேலேயே நம்ம ஓரத்தையல் போடணுங்க. அப்பதான் ஃபினிஷிங் நல்லா இருக்கும். இந்த தையல் எதுக்காக போடுறோம்னா அந்த பிசு துணியை மேல் பக்கமா பார்த்த மாதிரி நம்ம ஒரு பதிவு தையல் போடுறோம். அதுக்கு இந்த தையல் வந்து ஓரத்தையல் மாதிரி அடிச்சுக்கிறோம் நல்ல பக்கமா. இப்ப அடுத்ததா வந்து கெட்ட பக்கமா திருப்பிட்டு நம்ம அந்த பிசுறு துணி ஆல்ரெடி வந்து கால் இன்ச் அளவுக்கு இருக்குல்ல, அதை தூக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த தூக்கிட்டு இருக்காம இருக்கிறதுக்கு ஒரு பதிவு தையல் போட போறோம். அதை வந்து இந்த மாதிரி நல்லா மேல் பக்கமா வச்சுட்டு நம்ம அப்படியே வந்து ஓரமா தையல் போட்டுக்கோங்க. ஆல்ரெடி அந்த பிசு துணியில நம்ம ஓர தையல் போட்டு துணி பிரிஞ்சு வராம தச்சிட்டோம். இருந்தாலும் இந்த தையல் வந்து ரெண்டு பக்கமா பார்த்த மணிக்கு தூக்கிட்டு இருக்குல்ல, அதை வந்து பதிய வைக்கிறதுக்கு தான் இந்த தையல் போடுறது. இந்த தையல் போடும்போது ஃபினிஷிங் சூப்பரா இருக்கும். ஃப்ரண்ட் பக்கமும் பேக் பக்கமும் பார்க்கும்போது ரொம்ப அழகா இருக்குங்க. இத்தனை தையல் போடணுமா பட்டி பீஸுக்குன்னு யோசிக்காதீங்க. எந்த அளவுக்கு ஃபினிஷிங் வந்து கஸ்டமருக்கு நீங்க போட்டு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு பார்க்கும்போது நீட்டா இருக்குன்னு ரொம்ப அவங்க வந்து லைக் பண்ணுவாங்க. ஒரு பிளவுஸுடைய ஃபினிஷிங் பார்த்து தான் அவங்க வந்து ஜாக்கெட்டே நம்ம கிட்ட கொடுக்கறதா யோசிக்கிறதே அந்த ஃபினிஷிங் பார்த்து தான். ஸோ கண்டிப்பா இந்த தப்பெல்லாம் நீங்க பண்ணாம நீங்க பண்ணீங்கன்னா எல்லா கஸ்டமரும் உங்களுக்கு தொடர்ந்து உங்ககிட்ட தான் பிளவுஸ் தைக்கவே கொடுப்பாங்க. பாருங்க எந்த அளவுக்கு நீட்டா இருக்கு. ஃப்ரண்ட் பக்கமும் பேக் பக்கமும் நீட்டா இருக்கு பாருங்க. இந்த எக்ஸ்ட்ரா துணியை வந்து அதுக்கப்புறமா தான் நம்ம கட் பண்ணணும். ஸோ ஃபர்ஸ்டே கட் பண்ணிடாதீங்க. இந்த பீஸை வந்து நம்ம லாஸ்டா தான் நம்ம தச்சு முடிச்சுட்டு பட்டி பீஸை ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த எக்ஸ்ட்ரா பீஸ் சைடு ஆம்கோல் சைடு கிட்ட வந்து கட் பண்ணணும்.
இதே மாதிரி தான் இன்னொரு பட்டி பீஸும் ஜாயின் பண்ணணும். இந்த பாருங்க, நல்ல பக்கம் நல்ல பக்கமா எடுத்துக்கிறோம். அதுவும் ஐ பட்டிக்கிட்ட இந்த ஷார்ப்பான பகுதி, அதாவது உயரம் அதிகமா, அதாவது நாலே முக்கா சைடு பக்கமா எடுத்துக்கிறேன். அந்த போட்டு மாதிரி இருக்கிற சைடை வந்து ஊக்குப்பட்டி பக்கம் வச்சுட்டு இந்த மாதிரி நல்ல பக்கம் நல்ல பக்கமும் ஒன்றும் சேர்ந்த மாதிரி இந்த மாதிரி மேலாப்பில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ நம்ம அப்படியே தைக்க ஆரம்பிக்கணும். ஆல்ரெடி நம்ம ஹாஃப் இன்ச் அளவு தையல் போட்டாலும் அதே தையல் அப்படியே ஸ்ட்ரைட்டாக தையல் போட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் பட்டி பீஸை வந்து நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். ஸோ ஃபினிஷிங் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு. ரெண்டு பக்கமும் பேக் சைடும் நல்லா இருக்கு. நான் வச்சுட்டு காட்டுறேன் பாருங்க.